வணக்கம் நண்பர்களே, welcome to மாஸ்டருக்கு. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாக்கியதாராவுடைய நமக்கு இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருபத்தி ஒன்பது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முப்பத்தஞ்சாவது ரூபா நமக்கு இதில் வருங்க வருங்க முப்பத்தி அஞ்சுங்கிறது நமக்கு டேரெக்டாக கொடுத்துட்டாங்க. நம்ம நேற்றே சொன்னால் மூணாம் நம்பர் கட்டாயமாக ஆட்டத்தில் வரும், மிஸ் பண்ணாதீங்கன்னா. நம்ம என்ன சொன்னால் அஞ்சு ஜீரோ அப்படிங்கிற ரெண்டு நம்பரில் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும்னு எதிர்பார்த்தோம். நமக்கு அஞ்சாம் நம்பருக்கு வந்துருக்கு. ஜீரோ வரல, அதுக்கு பதில் அஞ்சாம் நம்பர் வந்துச்சு. ஓரளவுக்கு நமக்கு நல்லாவே மேட்ச் ஆச்சு. மூணாம் நம்பர் நம்ம கன்ஃபார்மாக வந்து எதிர்பார்த்தோம், கண்டிப்பாக வரணும். அதுலேயும் பி போர்டில் தான் மூணாம் நம்பர் வரணுங்கிறது நம்ம நேற்று சொன்னோம். பிசி போர்டில் யாராவது ஏபி போர்டில் யாருக்காச்சும் வருதான்னு பாருங்கள், இல்லை பிசி போர்டில் மூணாம் நம்பர் வருதான்னு பாருங்கன்னு சொன்னோம். அருமையான ஒரு மேட்சாக இருந்து ஒரு நல்ல winning தான், சரிங்களா? அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் நாளைக்கு வந்து ஐநூறு அப்படின்னு வந்து கிடச்சிருக்கு. பார்க்கலாம். நாளைக்கு ட்ரா நம்பரே ஐநூறு அப்படிங்கிறதான் இருக்குது. முப்பதாம் தேதி என்ன மாதிரி நம்பர்கள் ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத கொஞ்சம் வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஏன்னா எஸ்எஸ் கம்பெனியை பொறுத்த வரைக்கும் நமக்கு போன வாரமே என்ன ஆடுனாங்கன்னா நூற்றி எழுபத்தி மூணுன்னு ஆடுனாங்க. அதே மாதிரி இந்த வாரமே ஏதாவது ஐநூறு அப்படிங்கிறதுக்கு நானூற்றி தொண்ணூற்றி ஒன்பது வந்துச்சு. ஏதாவது ஐநூறை வச்சு பேஸ் பண்ணி ஏதாவது ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்கா அல்லது ஜீரோ கொடுக்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா அப்படிங்கிறது கொஞ்சம் வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஆனால் எனக்கு நாளைக்கு பொறுத்த வரைக்கும் அஞ்சாம் நம்பர் கன்ஃபார்மாக தெரியுது. பட் அதுக்கு போக நமக்கு ஐநூறாவது ட்ராவில் நமக்கு நாளைக்கு ஐநூறு அப்படின்னு ஏதாவது அடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா அப்படிங்கிறது நம்ம தெளிவாக பார்ப்போம். உங்கள் கணக்கில் ஐநூறு ஏதாவது மேட்ச் ஆகுது அப்படின்னு எடுத்துக்கலாம். ஏன்னா இந்த மாதத்தில் வந்து நமக்கு டபுள் ஜீரோ எங்கேயாச்சும் மேட்ச் ஆச்சா அப்படின்னா இருக்குது. ஆனால் இருந்தாலும் நமக்கு டபுள் ஜீரோ வந்து நமக்கு ஏசிலேயே பிசிலே தான் மேட்ச் ஆகிருக்கே தவிர ரெண்டு டேரெக்டாக வந்து நமக்கு ஐநூறு அப்படிங்கிற மாதிரி நமக்கு ஸ்ட்ராங்காக டபுள் ஜீரோ வைக்கவே இல்லை எங்கேயுமே, சரிங்களா? அதனால் நம்ம என்ன சொல்லணும்னா கண்டிப்பாக அதை பேச வச்சு ஆடும்போது நமக்கு இன்னும் ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடைக்கணும். அதில் நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இன்னும் ரெண்டு ட்ரா தான் இருக்குது இந்த பன்னெண்டாவது மாதம். அதாவது ஐநூறு ஒன்று இருக்குது. அதுக்கப்புறம் வந்து நமக்கு முப்பத்தி ஒன்றாம் தேதி டிஎலுடைய முப்பத்தி மூணாவது ட்ரா இருக்குது. கண்டிப்பாக இந்த ரெண்டு ட்ரா தான் கொஞ்சம் லிமிட்டாக ப்ளே பண்ணுங்கள். இந்த மாத கடைசி நமக்கு இது வரைக்கும் ரொம்ப சூப்பராக winning எடுத்தோம். மாத கடைசி ஒரு நல்ல வின்னிங்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக நாளைக்கும் இருக்கணும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா எஸ்எஸ்ஸை பொறுத்த வரைக்கும் நமக்கு தொடர்ந்து கொடுக்கப்பட்ட நம்பர்லாம் கொஞ்சம் வித்தியாசமாக இருந்துச்சு. அதையும் பாருங்கள். நான் ஃபஸ்ட்டு வந்து நமக்கு எஸ்எஸ் வந்து இரநூத்தி ஐம்பத்தஞ்சு கொடுத்தாங்க. நெக்ஸ்ட் எஸ்எஸ் கம்பெனியை பொறுத்த வரைக்கும் நமக்கு என்ன கொடுத்துருக்காங்கன்னா இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஜீரோ பத்தொம்பது அது அந்த அன்றைக்கி கொடுத்தாங்க பன்னெண்டாம் தேதி. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு எஸ்எஸ் கம்பெனி அடுத்தது நமக்கு என்ன கொடுத்துருக்காங்கன்னா நானூற்றி தொண்ணூற்றி நாலுன்னு கொடுத்துருக்காங்க. இதுவும் எஸ்எஸ் கம்பெனி தான். அது போக அடுத்தது வந்து நமக்கு பார்த்தீங்கன்னா ஐநூற்றி எழுபத்தி மூணுன்னு கொடுத்தாங்க. போன வாரமே நூற்றி எழுபத்தி மூணு வித்தியாசமாக நம்பர் கண்டிப்பாக ஆடுவோம்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி தான் ஆடினாங்க. அதே போல் இன்றைக்கு நீங்கள் ட்ரையல் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு ட்ரையல் நம்பர் என்னங்க கொடுத்தாங்க அப்படின்னா ரொம்ப சிம்பிளாக அறுநூற்றி ஒன்பதுன்னு கொடுத்தாங்க. ஆறு ஜீரோ ஒன்பது அப்படின்னு வந்துச்சு. கண்டிப்பாக இதில் ஜீரோ வருது. கண்டிப்பாக நாளைக்கு இன்றைக்கி வந்து அறுநூறு அப்படிங்கிற ட்ராவுக்கும் நமக்கு ஏதாவது ஆறு நம்பர் ஆடினாங்கன்னா இல்லை. காருண்யா பொறுத்த வரைக்கும் நமக்கு இங்கே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இந்த மாதத்தில் அறுநூறு அப்படிங்கிற ட்ரா நம்பர் வந்துச்சு. இந்த அறுநூறுக்கு இங்கே எங்கேயாவது மாற்றினாங்கன்னா தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பது தான் கொடுத்தாங்க தவிர அறுநூறு அடிக்கல. இல்லை அதுக்கு முதலே அது பார்த்திங்கன்னா நமக்கு ஜீரோ அறுபதுன்னு கொடுத்துருக்காங்க. இதுவும் கூட நமக்கு அறுநூறுக்கு மேட்ச் பண்ணோம். ஆனால் இங்கே வந்து பார்த்திங்கன்னா அறுநூறுங்கிற ட்ரா நம்பருக்கு நமக்கு எந்த விதமான எதுவுமே கிடைக்கல. ஆனால் கா ஸ்ரீசக்தியை பொறுத்த வரைக்கும் இங்கே கொடுப்பாங்களான்னா கொடுக்குறக்கான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி தான் காமிக்குது. பட் உங்கள் கணக்கில் ஏதாவது வருதா அப்படிங்கிறது பாருங்கள். நானூற்றி தொண்ணூற்றி ஏழுக்கு நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒன் ஒன்பதாம் நம்பர் கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் அதுக்கு அடுத்ததாக வந்து நமக்கு ட்ரா நம்பர் பேஸ் எதுவும் ஆனாங்கன்னா இங்கே வந்து ஒன்பதாம் நம்பர் நாலு நம்பர் ரெண்டு நம்பர் கொடுத்தாங்க. மேலே ஒன்று கொடுத்தாங்க, கீழே ஒன்று கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் இந்த ட்ராவில் நமக்கு ஏதாவது மேட்ச் பண்ணாங்கன்னா இல்லை, நமக்கு டோட்டலாக வேறு மாதிரி வந்துச்சு. நூற்றி எழுபத்தி மூணு அப்படிங்கிற மாதிரி நம்பர்கள் வந்துச்சு. அப்போ நம்ம ஸ்ரீ சக்தியை பொறுத்த வரைக்கும் நாளைக்கு என்ன எதிர்பார்க்கலாம்னா நம்ம கொஞ்சம் டோட்டலாக வேறு மாதிரியான நம்பர்கள் வரலாம் அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்க்குறோம். பட் இருந்தாலும் நம்ம ஜீரோவையும் அஞ்சையும் நம்ம இடத்துல வர மாதிரி தான் காமிச்சிக்கிது. பார்க்கலாம், இருந்துச்சுன்னா எடுத்துக்கங்க. நான் அதுக்குன்னு இதுதான் வரப்போகுது அப்படின்னு நம்ம சொல்ல மாட்டேன். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இதில் அஞ்சு ஜீரோ அஞ்சு அஞ்சாம் நம்பர் கன்ஃபார்மாக வருது. பட் எனக்கு ஜீரோ வந்து ஆல் போல் தான் கொஞ்சம் மேட்ச் ஆகிற மாதிரி இருக்குது. பார்க்கலாம் எப்படி வருது. ஏன்னா ட்ரா நம்பரே நமக்கு ட்ரையல் நம்பரே நமக்கு ஜீரோன்னு கிடச்சிருக்கு. அது போக ட்ரா நம்பர்னு ஜீரோன்னு கிடச்சிருக்கு இல்லையா? அப்போ அதை கனெக்ட் பண்ணி தான் நமக்கு ஒரு வேளை அப்படி ஆடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும் அப்படிங்கிறது. ஃபஸ்ட் நம்ம எப்போயுமே ட்ரா நம்பர் தான் எழுதணும். ட்ரா நம்பர் ஐநூறு, அதுக்கப்புறம் அறுநூற்றி ஒன்பது. அது போக போன வாரம் அடிக்கப்பட்ட ரிசல்ட் என்ன அடித்தாங்க நமக்கு நூற்றி எழுபத்தி மூணு இல்லையா? நூற்றி எழுபத்தி மூணு தான் அடித்தாங்க, நூற்றி எழுபத்தி மூணு. அதே மாதிரி இன்றைக்கி ட்ரா நம்பர் ரிசல்ட்டு அது போக இரநூத்தி முப்பத்தி அஞ்சு. சரியா? அப்போ நமக்கு மூணு மூணு ரெண்டு டைம் இருக்குது, அஞ்சு ரெண்டு டைம் இருக்குது, ரெண்டாம் நம்பர் ஒரு டைம் இருக்குது, ஏழாம் நம்பர் ஒரு டைம் இருக்குது. இதுக்குள்ளே தான் நமக்கு நாளைக்கான ஆட்டங்கிறது winning ஃபார்முலாங்கிறது நமக்கு மேட்ச் ஆகணும். இதுலேருந்து ஏதாவது உங்களுக்கு கணக்கு வருதான்னு பாருங்கள். உங்களுக்கு மூணு ஜீரோ கிடச்சிருக்கு, அதே மாதிரி ரெண்டு மூணாம் நம்பர் கிடச்சிருக்கு. சரிங்களா? அதே மாதிரி வேறு ஏதாவது அதிகமாக கிடச்சிருக்கான்னா இல்லை, அஞ்சாம் நம்பர் மட்டும்தான் ரெண்டு கிடச்சிருக்கு. அஞ்சாம் நம்பர் ரெண்டு ஜீரோ மூணு, அது போக மூணாம் நம்பர் ரெண்டு. சரிங்களா? இதெல்லாம் கனெக்ட் பண்ணி தான் நாளைக்கு இன்னும் கூட பெஸ்ட்டாக வரலாம்னு எதிர்பார்க்குறோம். ஒரு சில நம்பர்கள் நாளைக்கு ரொம்பவே ஸ்ட்ராங்காக வருது. ட்ரை பண்ணி பாருங்கள். நாளைக்கு வந்து நான் என்ன சொன்னால் ஒரு சில நம்பர் மட்டும்தான் நம்ம ஆல் போர்டில் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக கொண்டு வந்திருக்கோம். அது உங்களுக்கு மேட்ச் ஆனால் எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நமக்கு ஏ போர்டு நாளைக்கு என்ன வரலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு சில நம்பர்கள் தான் ரொம்ப பெஸ்ட்டாக தெரிஞ்சுது. அந்த வகையில் ஃபஸ்ட்டு நம்ம நாலாம் நம்பர் எதிர்பார்க்குறோம். எதுக்கு நான் நாலாம் நம்பர் கொடுக்குறீங்க அப்படின்னா ரெண்டுக்கு நாலு தாங்க என்றைக்கும் பெஸ்ட்டான நம்பரு. அது மாதிரி தான் ஆடுவாங்க. ரெண்டாம் நம்பருக்கு நாலு நம்பருங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர். சரிங்களா? எட்டு ரெண்டு நாலு இங்கே இருக்குது பாருங்கள். எட்டு ரெண்டு நாலு இருக்கா? அதே மாதிரி எட்டு ரெண்டு நாலுங்கிற ரொம்ப ஸ்ட்ராங்கான பலமான நம்பராக இருக்குது. கண்டிப்பாக மேட்ச் ஆகும். ட்ரை பண்ணி பாருங்கள். அதாவது எட்டு ரெண்டு நாலுங்கிறது நமக்கு நிறைய இடத்துல இருக்குது, இங்கே மட்டும் கிடையாது. எட்டு ரெண்டு நாலுங்கிறது நமக்கு நிறைய இடத்துல இருக்குது, மேட்ச் ஆகுது. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த சார்ட்டை விட இன்னொரு சார்ட் இருக்குது, அதுலேயும் நீங்கள் பார்த்தீங்கன்னா எட்டு ரெண்டு நாலுங்கிறது நமக்கு நிறைய மேட்ச் ஆகிருக்கு. அதை கனெக்ட் பண்ணி நம்ம எட்டு ரெண்டு நாலு, ஒன்பது ரெண்டு நாலு, எட்டு ரெண்டு நாலு தான் மேட்ச் ஆகுது. சரியா? இங்கே பாருங்கள், எட்டு ரெண்டு நாலு, எட்டு ரெண்டு ஒன்பது இந்த மாதிரி மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம கொடுக்குறோம். எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் நாலாம் நம்பருக்கான ஸ்பெஷலாக நமக்கு நாளைக்கு வரலாம் அப்படின்னு எதிர்பார்க்குறோம். பெண்டிங் நம்பரே இல்லைங்களேங்க அப்படின்னா இங்கே இல்லைன்னா நமக்கு பி போர்டில் கூட பெண்டிங் நம்பராக இருக்குது, அங்கே கூட வரக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் ஆல் போர்டு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும். எனக்கு நாலாம் நம்பருக்கான சான்சஸ் அதிகமாக இருக்கிற மாதிரி தான் காமிக்குது. அதில் ஏன் யாருக்கு தெரியும், உங்களுக்கு மற்ற நம்பரை வைக்காமல் விட்டுருவாங்கன்னு அர்த்தமாக கிடையாது. இப்போ ரெண்டு நாளைக்கு மட்டும் தான் எட்டாம் நம்பர் வச்சாங்க, திரும்ப எட்டாம் நம்பர் வைக்கலையா? அது மாதிரி தான் நமக்கு திரும்ப நாலாம் நம்பருக்கான வாய்ப்புல இருக்கலாங்கிற கணக்கு. ரெண்டாம் நம்பர் வந்து மேக்ஸிமம் நாலு நம்பர் வருது. அதை நம்ம கா கால்குலேட் பண்ணி தான் நம்ம கொடுக்குறோம். இங்கே பாருங்கள், ரெண்டாம் நம்பருக்கு எட்டாம் நம்பர், அதே மாதிரி எட்டாம் நம்பருக்கு நான் ரெண்டாம் நம்பர், இது மாதிரி தான் மேட்ச் ஆகுது. பட் இதை கனெக்ட் பண்ணி தான் ரெண்டுக்கு நாலுங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகலாம்னு எதிர்பார்க்குறோம். அது மாதிரி ஏதாவது ரெண்டுக்கு நாலு மேட்ச் ஆனால் நீங்கள் எடுத்துக்கலாம். எனக்கும் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக நாலாம் நம்பர் தான் இந்த ட்ரா பொறுத்த வரைக்கும் பிரதானமாக ஆடக்கூடிய நம்பராக தெரிஞ்சுது. அதை தான் நான் கொண்டு வந்திருக்கேன். யாருக்காச்சும் உங்கள் கணக்கில் மேட்ச் ஆகுதுன்னா நீங்கள் எடுத்துக்கலாம், வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. அடுத்து நமக்கு மூணாம் நம்பர். எதுக்கு மூணாம் நம்பர் கொடுக்குறீங்க ஒய் அப்படின்னு கேட்டால் மூணாம் நம்பருக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்குது. ஏன்னா இந்த மாதத்தில் மூணாம் நம்பர் ஏ போல் எங்கேயாச்சும் வச்சாங்கன்னா இங்கே பாருங்கள், இங்கே வச்சுருக்காங்க பார்த்தீங்களா?
இரநூத்தி முந்நூற்றி இருபத்தி ஏழு. இந்த முந்நூற்றி இருபத்தி ஏழு தனலட்சுமி வச்சாங்க. அது இப்போ எத்தனாம் தேதி பாருங்கள், நமக்கு பத்தாம் தேதி. அதுக்கப்புறம் எப்போயா வச்சாங்களும் வைக்கவே கிடையாது. அப்போ நமக்கு அதுக்கான வாய்ப்புகள் தான் இருக்குது. மூணாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக பலமாக வரக்கூடிய நம்பரில் நமக்கு ஏ போர்டில் நமக்கு வரலாம் அப்படின்னு கணக்கில் கொடுக்குறோம். உங்கள் கணக்கில் வந்து மூணாம் நம்பர் மேட்ச் ஆனால் நீங்கள் தாராளமாக எடுத்தலாம். எனக்கு அது ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டாக கிடைக்கக்கூடிய நம்பராகவும் தெரியுது. உங்கள் கணக்கில் வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். சரியா? நாளைக்கு டபுள்ஸ் வருமானு கேட்டால் கண்டிப்பாக நாளைக்கு டபுள்ஸ்க்கான ஆட்டமும் இருக்கிற மாதிரி காமிக்குது. ஏன்னா ஐநூறுங்கிற ட்ரா நம்பர் கிடச்சிருச்சு, அதுலேயும் நமக்கு டபுள்ஸ் மேட்ச் ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. நாளைய பொறுத்த வரைக்கும் நமக்கு பிசி போர்டுலையும் சரி ஏசி போர்டுலையும் சரி ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காகவே கிடைக்கிற மாதிரி தான் எனக்கு காமிக்குது. அதனால தான் கொடுக்குறோம். சரியா? அடுத்து ஒன்பது நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்பது நம்பர் வந்து நமக்கு பி போர்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. ஏங்க பி போர்டில் ஒன்பதுனா நமக்கு மேலே வந்து நமக்கு எட்டு மூணு ஒன்பது அப்படிங்கிற நம்பர் கொஞ்சம் பேட்டர்ன் வைஸாகவே ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகிருக்குங்கிறது பாருங்கள். மேலே இருக்குதுங்களா? எட்டு ஒன்பது மூணு எட்டு மூணு ஒன்பது மேட்ச் ஆகிருக்கு. அது மாதிரி வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. எனக்கும் அந்த மாதிரி தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக காமிக்குது. பட் நம்ம கணக்கு ஒன்பதாம் நம்பர் பி போர்டில் வச்சதுக்கப்புறம் தான் ஞாபகம் வருது இந்த மாதிரி பேட்டர்ன் இருக்குங்கிறது. இருக்குதான்றதையும் பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஒன்பதாம் நம்பருக்கான வாய்ப்பு ஸ்ட்ராங்காகவே இருக்கும். ட்ரை பண்ணி பார்க்குறவங்க ட்ரை பண்ணி பார்க்கலாம். பி போர்டு தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடச்சிருக்கு. உங்கள் கணக்கில் பி போர்டு மேட்ச் ஆகுதாங்கிறது மெயினாக பாருங்கள். இப்போ நான் கொடுத்தங்கிற கணக்குனா பி போர்டு பேசிக்காக மேட்ச் ஆகணும், அப்படி தான் என்னோட கணக்கு காமிக்குது. இருக்கான்னு பாருங்கள். பி போர்டில் தான் எனக்கும் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக அந்த இடத்துல வரக்கு வாய்ப்பு இருக்குது. ஒன்பது நம்பர் இருக்குதான்றதையும் பாருங்கள். ப்ளஸ் அது போக ரெண்டாம் நம்பர் ரெண்டாம் நம்பரும் நமக்கு அடிஷ்னலாக வரக்கான வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. ஏன் ரெண்டாம் நம்பர் வரணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா எனக்கு வந்து இதை எட்நூற்றி முப்பத்தி ரெண்டு அப்படிங்கிற அந்த மெத்தடு ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. ஏன்னா நிறைய இடத்துல அறுநூற்றி முப்பத்தி ரெண்டு அறுநூற்றி இருபத்தி ரெண்டு அறுநூற்றி முப்பத்தி ரெண்டு இந்த மாதிரி நம்பர் எட்நூற்றி முப்பத்தி ரெண்டு நிறைய கிடச்சிருக்கு. பட் அதை கனெக்ட் பண்ணி தான் மூணாம் நம்பர் வந்து ரெண்டாம் நம்பர் ரெண்டாம் நம்பர் வந்து மூணாம் நம்பருங்கிற அதே பெஸ்ட் நம்பரில் நம்ம எதிர்பார்க்குறோம். நாளைக்கு அந்த மாதிரி நம்பரில் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கான வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. பட் உங்கள் கணக்கில் வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். உறுதியாக வரக்கு வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி தான் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் காமிச்சது. உங்கள் கணக்கில் மேட்ச் ஆனாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். எனக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரலாம் அப்படிங்கிற கணக்கில் கொடுக்குறோம். ஒன்பதுக்கு ரெண்டு அப்படிங்கிற நம்பரும் ரொம்ப ஸ்ட்ராங். அதாவது மூணுக்கு ரெண்டு மூணுக்கு ஒன்பதுங்கிற இந்த நம்பரும் நமக்கு பர்டிகுலராக மேட்ச் ஆகிற வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி சி போர்டு எடுத்துக்கிட்டிங்கன்னா சி போர்டு நான் என்ன எதிர்பார்க்குறேன்னா எனக்கு ரொம்ப பெஸ்ட்டாக தெரிஞ்ச நம்பர் வந்து சி போர்டில் வந்து அஞ்சாம் நம்பருங்க. ஏன் அஞ்சாம் நம்பர் வருது, அஞ்சாம் நம்பர் ஏன் அஞ்சாம் நம்பருக்கு ஏன் வருதுன்னு கேட்டிங்கன்னா அஞ்சுக்கு ஏழுங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்குங்க. திரும்ப வந்து அஞ்சுக்கு ஏழு திரும்ப ரிட்டன் ஆடுவாங்க. அப்படி இல்லைன்னா எனக்கு திரும்ப வந்து அதே மெத்தடை ஃபாலோ பண்ணி என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு சில நம்பர்களை பார்த்திங்கன்னா நமக்கு கொடுத்துருவாங்க. ஏழாம் நம்பருக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்கும். அப்படி தான் எனக்கு காமிக்குது. உங்கள் கணக்கில் வருதா அப்படிங்கிறதே பாருங்கள். திரும்ப வந்து நமக்கு ஏழு அஞ்சு இந்த ரெண்டு நம்பருமே நாளைக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக அதே இடத்துல மேட்ச் ஆகணுங்கிறதான் என்னோட கணக்காக இருக்குது. இருக்காங்கிறதையும் பாருங்கள். சரியா? ஏழுக்கு அஞ்சு அஞ்சுக்கு ஏழு நம்ம இன்றைக்கி இன்றைக்கே சொன்ன அஞ்சாம் நம்பர் திரும்ப வரலாம்னு எதிர்பார்த்தோம் இல்லையா சி போர்டில். ஏன்னா உங்களுக்கு ஏழுக்கு அஞ்சு தான் ரொம்ப ஸ்ட்ராங்கான வரக்கூடிய நம்பர். அதான் நம்ம திரும்ப திரும்ப ஏழுக்கு ஜீரோவும் ஒரு ஏழுக்கு அஞ்சு ரொம்ப ஸ்ட்ராங்காக வருங்க. நீங்கள் மிஸ் பண்ணீங்கன்னு சொன்னால் தான் அடிச்சிருக்காங்க. அதே மாதிரி இந்த ட்ராவலையும் நமக்கு அஞ்சாம் நம்பர் திரும்ப ரிட்டன் அங்கேயே வரலாம் அப்படிங்கிற மாதிரி தான் கணக்கு வருது. எனக்காச்சும் அஞ்சாம் நம்பர் வருது அப்படின்னு எடுத்துக்கலாம். எனக்கு ரொம்ப நான் இந்த ட்ரா பொறுத்த வரைக்கும் அதிகமாக நம்புறது என்னென்னா ஒன்பது மூணுங்கிற நம்பர், அதாவது நாலு மூணு அப்படிங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காகவும், அதே மாதிரி ஒன்பது ரெண்டுங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் கொடுத்துருக்கோம். அதே மாதிரி ஏழு அஞ்சு ரொம்ப பெஸ்ட்டாக தெரியுது எனக்கு. இதுதான் வரப்போகுது நாளைக்கு. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இதில் ரொம்ப ஸ்ட்ராங்காக ஆல் போர்டில் ஏதாவது மேட்ச் ஆகணும் அப்படின்னா முதல்ல ப்ரையாரிட்டி கொடுக்கக்கூடிய நம்பர் என்னென்னா அஞ்சாம் நம்பர். எதுக்குங்க அஞ்சாம் நம்பர்? அஞ்சாம் நம்பர் நமக்கு நாளைக்கு திரும்ப வரக்கான சான்சஸ் அதிகமாக கிடைக்கிது, அதனால் கொடுக்குறோம். இருக்கான்றதையும் பாருங்கள். ரெண்டாவது ஏழாம் நம்பர். ஏழாம் நம்பருக்கான பெஸ்ட்டு சாய்ஸும் நாளைக்கு இருக்குது. ஏன்னா எனக்கு வந்து நாளைக்கு எப்படி நான் இப்போ ரெண்டுமே சி போர்டில் தான் கொடுத்துருக்கேன். பட் இருந்தாலும் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து நமக்கு அஞ்சாம் நம்பருக்கான சான்சஸ் ரொம்ப அதிகமாக கிடைக்கலாம்ங்கிற கணக்கில் கொண்டு வரோம். இருக்கான்றதையும் பாருங்கள். அஞ்சு ஏழுங்கிற இந்த ரெண்டு நம்பருக்குமான சான்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அது போக ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு நாலாம் நம்பர். நாலாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு இதில் எப்படி காமிக்குது அப்படின்னா நாலாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டுக்கு நாலு, மூணுக்கு நாலு, அஞ்சுக்கு நாலு ரொம்ப ஸ்ட்ராங்காகவே இருக்குது. நாலாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அது அதிகமான பெண்டிங் நம்பருங்க. எனக்கு கிட்டத்தட்ட ஏ போர்டுலேயே அதிகமான பெண்டிங் நிற்கிது. கிட்டத்தட்ட ஒரு பத்து நாளைக்கு மேலே இருக்குது. ஆமாம், பதினாறாம் தேதி என்னமோ வந்துச்சு, பதினாறாம் தேதி வந்துச்சு, அதுக்கப்புறம் வரல. அப்போ பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அதுவே வந்து ஒரு பத்து நாளைக்கு பதினஞ்சு நாளைக்கு மேலே இருக்குது. அதே மாதிரி நாலாம் நம்பர் அப்படி தான். நாலாம் நம்பர் வந்து பி போர்ட்லேயும் அப்படி தான். பி போர்ட்லேயும் வந்து நமக்கு அதிகமான பெண்டிங் நம்பர். இந்த ரெண்டு போர்டுமே நாளைக்கு மேட்ச் ஆகும் அப்படிங்கிற மாதிரி தான் நாங்கள் எதிர்பார்க்குறோம். ஏன்னா இன்றைக்கி வந்து மூணுக்கு நாலு நடலாம், அதே மாதிரி ரெண்டுக்கு நாலு நடலாம், அது அதிகமாக மேட்ச் ஆகுது. அதே மாதிரி இல்லைன்னா அஞ்சுக்கு நாலு கூட ஆடலாம். ஏன்னா எப்படி பார்த்தாலும் ஆல் போர்டு ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகிறதுனால தான் இந்த நம்பர் நம்ம கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வரலாம்னு எதிர்பார்க்குறோம். யாருக்காச்சும் இருக்குது அப்படின்னா நீங்கள் இதை எடுத்து ப்ளே பண்ணுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் கிடைக்குது. தாண்டி மூணாம் நம்பர், சரியா? மூணாம் நம்பருக்கான ஆக்சுவலான வாய்ப்புகள் இதில் இருக்கிற மாதிரி தான் காமிக்குது, சரியா? உங்கள் கணக்கில் ஏதாவது வருது அப்படின்னா நீங்கள் எடுத்துக்கலாம். எனக்கு இதில் ஜீரோ இது மாதிரி தான் வருது. இது மாதிரி ஏதாவது உங்கள் கணக்கில் மேட்ச் ஆனால் எடுத்துங்க. எனக்கு வந்து பார்த்திங்கன்னா அஞ்சு ஏழு நாலு மூணுங்கிற மாதிரி நம்பர்கள் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் கிடைக்குது. ட்ரை பண்ணி பார்க்கலாம். எனக்கு இது ரொம்ப பெஸ்ட்டாகவும் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரலாம் அப்படிங்கிற மாதிரி தான் நான் எதிர்பார்க்குறேன். உங்கள் கணக்கில் ஏதாவது வருது அப்படின்னு எடுத்துங்க. எனக்கும் இது கொஞ்சம் பெஸ்ட்டாக இருக்குது. நீங்கள் என்ன சொன்னீங்க, கொஞ்சம் லிமிட்டாக ப்ளே பண்ணுங்கன்னா ரெண்டு ட்ரா தான் இருக்குது. ஐநூறு அப்படிங்கிற ஒரு ட்ரா நம்பரும், அதே மாதிரி முப்பத்தி மூணு டிஎல் இந்த ரெண்டே ட்ரா தான் இருக்குது. இந்த மாதம் இந்த வருஷத்தினுடைய ரெண்டே ட்ரா தான் இருக்குது. இந்த வருஷத்துலேயே ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுலேயே நமக்கு ரெண்டே ரெண்டு ட்ரா தான் இருக்குது. அதனால் கொஞ்சம் லிமிட்டாக ப்ளே பண்ணுங்கள். கண்டிப்பாக winning வரும். முயற்சி பண்ணி பாருங்கள்.